ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். உதவி செய்யும் நண்பர்களுக்கு உங்க உள்ளத்து நன்மை நன்மை ஐயா, நன்மை நன்மை. உங்க பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் தருமா. என் உடனே எல்லாம் சரியாகிட்டே வருது. கையும் காலும் தான் சரி வரல. அதுக்கு தான் விஷயத்தெரிப்பு போகணும்னு சொல்கிறாங்க. அது போனால் சரியாகும்னு சொல்கிறாங்க. இன்னும் போக முடியல, போக சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கல.
அதான்.
விஷயத்தெரிப்பு போனால் கண்டிப்பாக சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், நடந்துக்கிட்டே இருக்கோம். எப்போ சரியாகும்? 6 மாதம் ஆகும்னு சொன்னாங்க. இப்போ 15 நாள் ஆச்சு நாங்கள் வந்து. எப்போ சரியாகும்னு சொல்ல முடியாதுன்றாங்க.
இப்போ கமாண்ட் நான் இப்போ நான் வீடியோ போடுறேன்ல, அந்த வீடியோ கழுவி கழுவி ஊத்துறாங்கப்பா.
ம், கொஞ்சமாக ஊற்று, கொஞ்சமாக ஊற்றுங்க.
ஆமா, அதுக்கெல்லாம் அசர்றாளா? அதனால வந்து எல்லாத்தையுமே போஸ்ட் வச்சு பாசிட்டிவா எடுத்துக்கணும்பா. எல்லாத்தையுமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும். இப்போ சொல்லுங்கப்பா, இப்போ என்ன பண்ணலாம் அடுத்த கட்டமா?
என்ன விஷயத்தெரப்பி தான் போகணும் அடுத்து.
எப்போ போவீங்க?
எப்போ போக சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கல. திங்கக்கிழமை வர சொல்லியிருக்காங்க அங்கே கோரிப்பாளையம்.
சரி.
கோரிப்பாளையம் வர சொல்லியிருக்காங்க என்னோட வேலை பார்க்குறவங்க.
ம். ஆனாங்க அப்படியே ஆனாங்க பேசிட்டே.
போனால் சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
ம்.
மெதுவாடா செய்திருக்கிற.
ஆ. மெதுவா மெதுவா மெதுவா. அதனால் மக்கள் வந்து எப்பா நம்மளுக்கு வந்து 2 பேரும் சப்போர்ட் பண்ணாங்கப்பா.
ம்
ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து திருவண்ணாமலையிலேருந்து தீபம் மைய அனுப்புனாங்க. ரெண்டாவது ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து அந்த பொடி கொடுத்து விட்டாங்க. அவங்க அதையும் போஸ்ட் போட்டாச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, எதை பற்றியும் கவலைப்படாமல் சாப்பிட்டோன்னு சாப்பிட தூங்கக்கூடாது. டெய்லி வாக்கிங் போகணும். என்னப்பா, அது போனால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். 6 மாசமா ஆகுமா? இல்லை, இருக்கிற பிரச்சனை இல்லை. அங்கிட்டு போமா. இப்போ இதை அதாவது இப்போ நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்ப்பா யூடியூப்பில்.
ம் ம்
இப்போ நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோம்? ரொம்ப கஷ்டமான ஸ்டேஜில் தான் இருக்கோம். ஆனால் என்ன ஸ்டேஜில் இருக்கோன்றதை நீங்களே சொல்லுங்கள்.
ரொம்ப கஷ்டமான நிலையில தான் இருக்கோம்.
அது இருக்கும், அது பிரச்சனை இல்லை. அது நம்ம ஏதாச்சும் வேலை பார்த்து சரி பண்ணிக்குவோம்.
20 நாள் ஆச்சு நாங்கள் ஆஸ்பத்திரி வந்து. பூரா கடை சாப்பாடு தான். வீட்டில் என் பொம்பளை முடியலை. காயப்பா பொம்பளைய காயப்பா, சொந்த வீட்டுக்காரிய காயப்பா லேசா. அவ முடியலை, அவளுக்கு சேர்த்து ஹோட்டல் சாப்பாடு தான்.
இப்போ என்ன சொல்ற, டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க?
டாக்டர் என்ன இருக்காங்க, நடந்தால் சரியா இருக்கிறாங்க.
அப்போ நடப்போம், டெய்லி நடப்பயணம் தான் உங்களுக்கு.
டெய்லி நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அதனால விஸ்வரூப வெற்றி.
விடாம முயற்சி.
இப்போ எல்லாத்துக்குமே ஆஸ்பத்திரி வந்தனால இன்ஃபெக்ஷன் ஆகி எல்லாத்துக்குமே காய்ச்சப்பா. அதனால வந்து
பூரா குடும்பமே இங்கே வந்து கிடக்குறோம் ஆஸ்பத்திரியில். பச்சை பிள்ளையெல்லாம் 2 வயசு பையன்லாம் வந்திருக்கேன் பாவம். பூரா காய்ச்சல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
சரி பாப்பா, அடுத்து நான் வீடியோ போடுறோம்ல, அதில் வந்து ஒரு சில பேட் கமாண்ட் வருது.
ம். பேசுக்கம்மா.
என்னையும் திட்டல உங்களையும் திட்டல, சூர்யா சிக்காவை வந்து திட்டி பேசுறாங்க.
சூர்யாவை பார்க்கணும்.
எதுக்கு
சூர்யாவை பார்த்து நேரடியாக பேசணும்.
எதுக்குப்பா எதுக்கு என்ன பேச போறீங்க?
சூர்யா வந்தால் இந்த பம்பச்சு சொல்லிட்டா, பம்பச்சு சொல்லிட்டா சூர்யா தான் நடத்துறா. இப்படியே என் குடும்பத்தை கெடுத்து என்னை சின்னவனமாகி உட்கார வச்சிருக்கா. அவளை பார்க்க போகிறேன், இவளை பார்க்க, எனக்கு வயசு 50. அவளை பார்க்க போகிறேன், இவளை பார்க்க போகிறேன்னு அப்படின்னு சீரழிக்கிறா என் மொபைலை. அவளுக்கு ஒரு கமாண்ட் போட்டு விடுங்க. கமாண்ட் போடாம தான் அவள் ரொம்ப சீரழிக்கிறேன் என்னைய பம்பச்சி.
சரிப்பா, இத்தனை வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி என்னைக்காச்சும் ஒரு நாள் அம்மாவுக்கு சேலை எடுத்து கொடுத்துருக்கீங்களா?
ஓ ஐயா ஏறலாம்.
ஏய், அம்மா கேட்டா இல்லைன்றாங்க.
ஏன்டா அவ பொய் வாய் திறந்தா பொய் தான். அதுக்கப்புறம் சம்பாதிக்கிறதெல்லாம் ஆர்டர் கூட கொடுக்குறேன்.
காசு முக்கியமா?
காசு கொடுத்தா அவ எடுத்துகிட்டு போறா.
காசு எல்லாருமே சம்பாதிக்கலாம், எல்லாருமே கொடுக்கலாம்.
காசை கொடுத்துட்டா எல்லாம் அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்.
சேலை வாங்கி கொடுக்கணும்ல. சேலை பூ பொட்டு வாங்கி கொடுக்கலையா ஃபீல் பண்றாங்க.
பூ போட்டுலாம் அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க பொம்பளை. இந்தப்பா 50 வயசு கிழவிக்கு
ம். அப்ப கல்யாணம் பண்ணும்போது குமரி தானே?
இப்போ இருந்த காசு வேலை பார்க்குற காசு அப்புறம் கொண்டு வந்து கொடுக்குறேன். அக்கா வாங்கி கொடுத்தா தானாக்கா, பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் சந்தோஷமா இருப்பீங்களா? காசு கொடுத்தா வாங்கிக்கிற மாட்டீங்களா? கடைக்கு தான் நீங்கள் போறீங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் நிற்கிறீங்க, அது கடை கடைகளவே பயமுறுத்துறீங்க.
சரி போவாப்பா.
ம்.
எது நம்ம மக்கள்கிட்ட எதுவும் சொல்ல வரீங்களா?
என்ன மக்கள் சொல்ல சொல்லிட்டேனே.
ஏதாவது சொல்லுங்க.
இப்போ சொன்னதப்புறம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
என்னன்னு வேற ஏதாவது?
வேற என்ன பேசுறது?
இப்போ உங்களுக்கு வந்து சுகரு ப்ரெஷர்னால வந்துச்சு, இதே மாதிரி மக்களுக்கு வந்துடக்கூடாதுல்ல, அதனால.
சுகர், ஆமாம், சுகரை கூடிய அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. சுகரை ஏற விட்டுறாதீங்க. எனக்கெல்லாம் 500 இருந்துச்சு. 500 இருக்கவும் வீட்டில் பிரச்சனை வந்தோடனே அப்படியே அலர்ச்சி மாதிரி வந்துச்சு. அலர்ச்சி மாதிரி கை காலை வளைச்சிருச்சு. அப்படியே அப்படித்தான் வரும். தயவுசெய்து வீட்டில் மட்டும் பிரச்சனை வச்சுக்கிறாங்க. எதா இருந்தாலும் வெளியிலேயே முடிச்சுட்டு வந்துருங்க.
பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், இல்லாட்டி
ஆமாம், இழந்து அழிஞ்சு போயிடும்.
அதனால எல்லாரும் பொண்டாட்டி பேச்ச கேளுங்க. புஷ்பா படத்துல மாதிரி சிஎம் கூட போட்டோ எடுக்காதீங்க, அது ரொம்ப ஓவரு.
ஆமா, பாப்பா போட்ட டாப்பான்னு ஒரு வரதை போட்டு
ஆமா, என்ன படம்ப்பா?
இந்த இவன் இந்த சூர்யாவா? விக்ரம் படம்.
பாப்பா போட்ட டாப்பா விக்ரமா?
ஆமா, அந்த ஒரு சீனு பொண்டாட்டிகளாக வர வச்சிருவேன்.
யார சொன்ன உன்ட்ட? ம், அது என்ன படம் அது?
இது
நீங்க கெஸ் பண்ணுங்க மேல.
இந்த இப்போ வந்த படம், இப்போ தான் டிவியில் போட்டாங்க. அது என்ன படம்ப்பா?
பாப்பா போட்ட டாப்பா படம் இல்லப்பா,
இந்த இவன் படம், இவன் படம், விக்ரம் படம்.
விக்ரம் படம். அங்க பொண்டாட்டிலாம் வர வச்சுருவானா. அது என்ன படம் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
விக்ரம் படம் இப்போ டிவியில் போட்டாங்கடா.
என்ன படம்ப்பா? கை துடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், போலீஸ்காரனை கூட அடிச்சு கூட கிழிச்சு வச்சிருக்கான் பாரு. என்ன படம்ப்பா? கூட கிழிச்சு தூள் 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 தூள்.
விக்ரம் முன்னாடி இருக்க வைக்கிறேன்.
ஆமாம், அவனா வில்லனு, வில்லன் சம்சா.
ஆமா,
ஆமாம், வர அவன் குடும்பத்தை இவன் எத்தனை பேர்த்த கெடுப்பேன், அவன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு தான்.
இப்ப சூர்யா சிக்கா குடும்பத்தை கெடுக்கணுமா?
ஆமாம், வாடகை இருந்துட்டு போகிறாங்கடா. ஏன்டா கெடுக்கக்கூடாது, யாரையுமே கெடுக்கக்கூடாது. கெடுத்தோம்னா நமக்கு கண்டிப்பாக வரும். நாலு பேரை போல நல்லா இருக்கணும், நாலு பேரை போல நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
ஓகே, சரி, இதோட வீடியோ
நான் ஏகப்பட்ட குடும்பத்தை கெடுத்தேன். முன்னாடி சொல்லிட்டா ஏகப்பட்ட குடும்பத்தை கெடுத்திருக்கேன்.
அப்படிலாம் இல்லை.
பூரா தெரு தெருவா தர்றாங்க. நான் கெடுத்த குடும்பம் பூரா.
ம்,
நான் இழுக்கிறா ஊன்னு சொல்கிறா பம்பச்சி.
அதெல்லாம் இல்லை மக்களே, போய் சொல்றேன். இப்போ அப்பா, இப்போ அதனால வந்து இப்போ நான் காலைல வீடியோ போட்டேன், சூர்யாவுக்கும் சிக்காவுக்கும் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு வீடியோ போட்டேன்.
ம் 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 ம்
நீங்கள் என்ன சொல்றீங்க? அவங்க வந்து வலைதளங்களில் வந்து தவறான வீடியோ போடுறாங்க, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா, சமுதாய சீர்கிழிவு வீடியோலாம் போடுறாங்களாம், அதை நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
சூர்யா ம்
அதனால மக்கள் என் மேலே கோவமா இருக்காங்க. நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய மக்கள் கூட நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதனால எல்லாருமே சூர்யாவும் சிக்காவும் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
எது எது நல்லதோ அதை செய்யு. உனக்கு தெரியாது, நீ என்ன சின்ன பிள்ளையா?
ம்,
உனக்கு வயசு 30 வயசாச்சுல.
முப்பது இல்லை, 25.
உனக்கு தெரியாத யோசனை இல்லை. நாலு பக்கம் போகிற, நாலு பக்கம் வர்ற, நாலு நல்லது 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 எது நல்லதோ அதை மட்டும் செய்.
ஆ ஆ,
உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது.
சரிப்பா, சரி, அப்போ இதோட வீடியோ முடிச்சுக்குவோம். Thank you so much.
ஆமாம், thank you thank you thank you so much. ஐயா நல்லா இருக்கணும் நீங்கள். உதவி செய்கிற மக்கள், உதவி செய்யாத மக்களும் நல்லா இருக்கணுங்க ஐயா. நீங்கள்
ஆ, அவ்வளோதான்.
ஐயா, எனக்கு இந்த பிரச்சனை ஒன்று தாங்கய்யா. நான் நல்லா ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருந்தாலுங்க ஐயா, ரொம்ப கஷ்டப்பட்டு போனேங்கய்யா. 15-20 நாளாக கை காலை கட்டி போடுற மாதிரி இருக்குது.
சரிப்பா,
ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது.
சரி, thank you so much. மீண்டும் சந்திப்போம். உங்களுக்காக ஒரு ஆடியோக்காக வெயிட்டிங். மீண்டும் சந்திப்போம். என்னப்பா?